சரியா? வலது கையோடைய 5 விரல் நுனிகள் அந்த உப்போட சேர்த்து முட்டும்படியாக வைத்துக் கொள்ளுங்கள். உப்பு செதறாத மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் பண வரத்து அதிகப்படியாக வர வேண்டும், எல்லா இடத்துலேருந்தும் உங்களுக்கு செல்வம் வர வேண்டும் அப்படின்ற மாதிரியா நினச்சிட்டு அந்த ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரில் போடுற அளவுக்கு சின்ன விபூதியெல்லாம் போட்டு கொடுக்குறாங்கல்ல கோயில், அந்த அளவுக்கு தான். ஸோ அந்த மாதிரி அந்த உப்பை வந்து அதில் போட்டுட்டு ஃபுல்லாக கையில் வந்து எதுவும் ஒட்டாத மாதிரி அந்த உப்பை வந்து ஃபுல்லாக போட்டுட்டு அதில் வந்து ஏதாவது வீட்டில் ஒரு துளி சிந்திச்சுன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த ஒரு விஷயம் செய்யும்போது சிந்திச்சுன்னா கீழே சிந்திச்சுன்னா தப்பு கிடையாது. இருந்தாலும் ஃபுல் உப்பும் உங்களுக்கு அதில் பேப்பரில் இருந்தால் நல்லதுங்கிறனால அப்படி சொன்னேன். ஸோ அது மாதிரி அதை போட்டு விட்டு அந்த பேப்பரை வந்து மடித்து வைத்து நேராக உங்களோட பேக்லேயோ உங்களோட பர்ஸ்லேயோ வைக்கணும். இது வந்து நம்ம வந்து கேஷ் பாக்ஸில் வைக்கிறது, ஆர்னமெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல வைக்கிறதுனாலலாம் வந்து உடனடியாக உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்க போகிறது கிடையாது. இது வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லையா, வெளியில் ஏர்னிங் மெம்பர்ஸ் பண்ணும்போது தான் இது வந்து அதிகப்படியான பலன் தரும். ஸோ உங்களுடைய purse and non leather bag, non leather பர்ஸாக பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இருந்ததுன்னா அதுக்குள்ளே வைத்து விட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை பார்க்கலாம். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அகைன் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த திங்கட்கிழமை செய்கிறீங்க, நீங்கள் அகைன் வந்து வெள்ளிக்கிழமை செய்யணும்னு நினச்சா செய்யலாம். அல்லது வந்து நெக்ஸ்ட் மண்டே அன்றைக்கி இன்னொரு ஒரு ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ரிப்பீட் பண்ணலாம். இது ஒரு 1 மந்த் வரைக்குமே ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பர்ஸில் அது இருக்க இருக்க உங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைத்து கொண்டே இருக்கும். முதல்ல வந்து நம்ம வந்து பாசிட்டிவிட்டி வரதுக்காக ஒரு விஷயத்தை வைக்கிறோம். இது ரெண்டுமே வந்து மணி எனர்ஜி ரிலேட்டடான விஷயங்கள். ஸோ இப்போ நீங்கள் திரும்ப பண்ணணும் அப்படின்னும் போது பர்ஸில் இருக்கிறத எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சாதாரணமாக வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு செடியோ மரமோ ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுக்குள்ளே போட்டுடலாம். அல்லது கோயில் பக்கம் எங்கேயாவது போடுறதுனா அதில் போட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மலாகவே ஏதாவது தண்ணியில் கரைச்சி சாதாரணமாக இடத்துல விட்டுறலாம்.